Studio Green Films K A Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
நீங்கள் போயிருக்கீங்களா இந்த ஈஷா மாதிரி மையங்களுக்கு?
நான் போய் பார்த்தேன், அதில் ஒரு ஷோ மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ, இல்லை, அவர் டான்ஸ்லாம் ஆடுறாரு.
ஆமாம், ஆடுறதான் செய்யும்.
இந்த லிங்கத்தில் அவங்க என்ன பெரிய ஒரு இதை வச்சு அது வைப்ரேஷன் கிடைக்குதுங்கிறாங்க.
என்ன என்ன கிடைக்குதோ எனக்கு அது தெரியலைங்க.
ஈஷா மையத்தில் சுடுகாடே இருக்குல்ல, அதை கண்டுபிடிச்சி இப்போ பிரச்சனையாச்சுல.
இடுகாடுங்கிறது இட்டு காடுறது, சுடுகாடுறது சுட்டுப்புறது. அந்த உடலை அது மாதிரி எரிச்சிட்டா என்ன ஆகுமோ, அந்த ஆன்மா சுற்றி வருமா. கூட்டத்தில் கூடி நின்று கூடி பிறத்தலன்றி நாட்டத்தில் கொள்ளாரடை கிளியே சொல்லி பாரதியாருடைய பாட்டை தான் சொல்றேன்.
ஆ ஆ
கூட்டம் கூட்டுறது பெருசு. அரசியல்வாதி தான் விஜய் கூட்டம் கூட்டுறாரு.
ஆமாம்.
ஆடெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஆ.
ஆடுறது டான்ஸ் ஆடுறது, நித்யானந்த ஆளுக தான் ஆடுறது.
சாமியாரும் isha yoga மையத்தின் நிறுவனருமான ஜக்கி வாசுதேவ் குறித்து துவக்கத்திலிருந்தே Nakkheeran செய்திகள் மூலம் பல விஷயங்கள் அம்பலப்படுத்தப்படுகிறது. அதில் பழங்குடி மக்களிடமிருந்து நிலத்தை அபகரித்தது, காட்டை அழித்தது, யானை வழித்தடங்களை அடைத்து மனித மிருக மோதலை உருவாக்கியது என ஈஷா மையத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமைகளை ஆதாரங்களுடன் வெட்ட வெளிச்சமாக்கி வருகிறது Nakkheeran. இந்த நிலையில் isha yoga மையத்தின் முறைகேடுகள் குறித்து மதுரை ஆதீனமான ஹரிஹர ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரியாரை சந்தித்து பேசினோம். அப்போது அவரிடம், உங்களை போன்ற தமிழ் மரபு வழி வந்த ஆதீனங்களுக்கும் ஈஷா மையம் போன்ற கார்ப்பரேட் சாமியார்களின் ஆன்மீகத்திற்கும் என்ன வித்தியாசம் என கேள்வி எழுப்பினோம். அதற்கு அவர், மதுரை ஆதீனத்தை பொறுத்தவரையில் ஆதீன மடங்களிலேயே மிகவும் பழமை வாய்ந்த இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களாக வழி வழியாக அறநெறியை பரப்பும் மடமாக இது செயல்பட்டு வருகிறது. நாங்கள் எப்போதும் வழிபாடுகளுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்போம். நீங்கள் சொல்வது போல புதிதாக முளைத்துள்ள இந்த கார்ப்பரேட் சாமியார்கள் பௌர்ணமி திருவிழா போன்று விழாக்களை நடத்தி மக்களை கூட்டி அதில் அனைவரையும் ஆண் பெண் வித்தியாசமின்றி டான்ஸ் ஆடுவதெல்லாம் எங்களிடம் கிடையவே கிடையாது. அது வியாபார நோக்கில் நடைபெறுகிறது, அவ்வளவுதான் சொல்ல முடியும் என தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து ஈஷா மையத்தில் உள்ள தியானலிங்கம் பற்றிய கேள்விக்கு, அது பற்றி எனக்கு எதுவும் தெரியவில்லை. வரலாற்றில் சைவ சித்தாந்தங்களில் தியானலிங்கம் என்று நான் கேள்விப்பட்டதே இல்லை. லிங்கம் சரி, அதென்ன தியானலிங்கம்? அப்படி ஒரு பெயரை வாழ்க்கையிலேயே கேள்விப்பட்டதில்லை. நாங்கள் திருக்கோயில் வழிபாடு மட்டும்தான் நடத்துகிறோம். இதெல்லாம் பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வழி, மற்றபடி அதில் ஒன்றுமில்லை என தடாலடியாக தெரிவித்தார். இதையடுத்து ஈஷா மையத்தில் பெண்கள் மூளைச்சலவை செய்யப்படுகிறார்கள், இரண்டு பெண்களின் பெற்றோர்கள் வழக்கு தொடர்ந்து உள்ளார்கள், இது குறித்து உங்களது கருத்து என்ன என கேட்டதற்கு, நானும் கேள்விப்பட்டுள்ளேன், என்ன எதுக்கு வம்பல இழுத்து விடுறீங்க, என்னமோ நடக்குது, என்ன ஆள விடுங்க, Nakkheeran என்றாலே பயமா இருக்கு, என் வாயும் சும்மா இருக்காது, மனசுல பட்டதை பட்டு பட்டுன்னு சொல்லிடுவேன், வாயை கிளறாதீங்க என கூறினார். கடைசியாக ஜக்கியை பார்த்து பேசியிருக்கிறீர்களா என்ற கேள்விக்கு, இந்த ஜக்கி பக்கி-லாம் எனக்கு தெரியாது, பார்த்து பேசுனது கூட இல்லை, பார்க்கவும் மாட்டேன், அவர் வந்தாலும் மடத்துக்குள்ள அனுமதிக்க மாட்டேன், போதுமா என சிரித்தபடி முடித்து கொண்டார் madurai aadheenam.
Madurai aadheenam மடங்கள் மாதிரி உள்ள மடங்கள் வந்து ரெண்டாயிரம் ரெண்டா ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துலேருந்து இவங்க வந்து அறநெறியை பரப்புறதுக்கு பரம்பரை பரம்பரையாக தொன்று தொட்டு ஒரு மரபு வழி, ஆமாம், திருக்கோவிலை இப்போ பாதுகாக்கிறதுக்கு ஒரு மரபு வழி வந்த மடங்கள்.
திருக்கோயிலை திருக்கோயிலை பாதுகாக்கிறது.
இவங்க வந்து வெளியில் ஃபண்டோ எதுவுமே வாங்கலை, இவங்க தான் செலவு பண்ணுறாங்க ஆன்மீக ரீதியாக. இப்போ வந்து சமீப காலங்களில் வந்து இந்த கார்ப்பரேட்டு சாமியார்கள் மாதிரி திடீர்னு வந்து இவங்க வந்து வெளிநாடுகளில் நிறையா ஃபண்டு வருது, ஏகப்பட்ட கிளைகள் அமைக்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்க. இந்த இதுக்கும் உங்களுக்கு என்னங்க வித்தியாசம்? நீங்கள் உள்ள உங்கள் ஆன்மீக பரப்புறதுக்கும் அதுக்கு என்ன வேறுபாடு?
நாங்கள் வந்து என்னென்னு செய்கிறோம்னா, மக்கள் வந்து சொல்கிறாங்க கஷ்டப்படணும்னா சரி இதை படி, இதை இப்படி படி, இந்த கோயிலில் போய் வழிபா வழிபாடு தான் நாங்கள் முக்கியம்.
ம். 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 ஆ. ஆ. ஆ.
அவங்க அப்படி இல்லை.
ஆ.
அவங்க அது மாதிரி நான் போய் பார்த்ததில் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்கள் போயிருக்கீங்களா இந்த ஈசா மாதிரி மையங்களுக்கு?
ஆ போய் பார்த்தேன்.
ஆ.
அதில் ஒரு ஷோ மாதிரி தான் இருந்துச்சு.
ஓ
லைட்டாக போடுறாங்க, அது மாதிரி பண்ணுறாங்க.
இல்லை, அவர் டான்ஸ்லாம் ஆடுறாரு
ஆமாம், ஆடுறதான் செய்வார்.
அதில். நீங்கள் உங்களை மாதிரி மடங்கள்ல அப்படி கிடையாதுல்லங்கிற, மக்களை கூட்டி எதுவும் கிடையாதுல்ல.
நாங்களாம் டான்ஸ்லாம் ஆடுறது அதான் தேவாரம் படி சரி பாடசாலை வச்சுருக்கேன், எல்லோரும் தேவை, நானே தேவாரம் கற்றுக் கொடுப்பேன்.
ம். ஆ.
இறைவனுடைய நிலையை எப்படி இருக்குது, நீ போய் வழிபாடு செஞ்சு பூஜை பண்ணு, அனுஷ்டானம் பண்ணு, தீட்சை பண்ணி வைப்போம்.
ம். ஆ.
காதில் அது ஆண்களுக்கு தான் நான் கொடுப்பேன், பெண்கள் வந்து கேட்டால் தரமாட்டேன்றேன்.
ஆ.
உன் கணவனுக்கு சொல்லிக் கொடுங்க, அவன்கிட்ட கற்றுக்கொண்டுருவோம்.
ஓ, இங்கே பெண்களுக்கு வந்து செலவு கிடையாது.
பெண்களுக்கு நான் தீட்சை பண்ணுறதில்ல.
அங்கே வந்து நிறைய பெண்களை தான் சேர்றாங்க,
ஆ அதில் பெண்களை வந்து தீட்சை கேட்டாங்கன்னா கிடையான்றுவேன், கிடையான்றுவேன்.
நீங்கள் கிடையாதுன்றீங்க.
தேவார பாடசாலையில் வேணால் கற்றுக்கோ, இது பப்ளிக்காக எல்லோரும் வர்ற இடம்.
ஆ ஆ
தீட்சைங்கும் போது காதலை சொல்லணும், டச்சப் பண்ணக்கூடாது.
ஆ ஆ. அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு லிங்கம் வந்து, அது தியான லிங்கம், அது வந்து ஒரு அபூர்வமானது, அது வந்து வைப்ரேஷன் கிடைக்குது.
அந்த வச்சிருக்கார்ல.
ஆ, வைப்ரேஷன் கிடைக்குது. அதில் என்னங்க விசேஷம்?
என்ன இல்லை, இது ஏன் இங்கே கிடைக்கலையா?
ஆ.
எல்லாரும் போய் கும்பிட மனம் குவியுதுல.
ஆ.
பெரியவங்களாம் வந்து வழிபாடு.
ஆ.
இந்த கோயிலில் என்ன விசேஷம்?
ஆ.
மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்னா திருவிளையாடல் புராணம், சுவாமி திருவிளையாடல் நடத்தின இடம்.
ஆ. ஆ.
எல்லாரும் வந்து பாடியிருக்காங்க, எத்தனை ஆண்டுகளாக இருக்குது.
ஆ.
எல்லா மனசு குவிஞ்சு குவிஞ்சு வழிபாடு பண்ண பண்ணி உரு ஏற ஏற திரு ஏறுது. அப்புறம் வந்து அங்கே வந்து ஒரு ஜீவ சாநித்தியம் இருக்கும், அதான் பெருசு.
கிடைக்கிது. இந்த தியானலிங்கம்னா என்ன
அது நான் எனக்கு அதை பற்றி தெரியலை, அது மாதிரி நான் கேள்விப்படவும் இல்லை.
தெரியல, கேள்விப்பட்டதில்லை.
இந்த லிங்கத்தில் அவங்க என்ன ஒரு பெரிய ஒரு இதை வச்சு அது வைப்ரேஷன் கிடைக்குதுங்கிறாங்க.
எல்லாம் என்ன கிடைக்குதோ எனக்கு அது தெரியலைங்க.
தெரியல.
நாங்கள் திருக்கோயில் வழிபாடு தான், கோயில் வழிபாடு தான் எங்களுக்கு முக்கியம்.
ஆ.
நாங்கள் தனியாக எங்களுக்கு மூர்த்தம் இருக்குது, அதை பற்றி வழிபாடு செய்வோம். வழிபாடு தான் எங்களுக்கு.
இந்த கோயிலுக்கு இந்த மாதிரி இடங்கள்ல வந்து உள்ளுக்கே வந்து சுடுகாடு இதெல்லாம் வைக்கிறேன் வச்சுருக்காங்க. இப்போ இதில் ஈசா மையத்தில் சுடுகாடே இருக்குல்ல, அதை கண்டுபிடிச்சி இப்போ பிரச்சனையாச்சுல. இந்த கேட்டால் அவங்க வந்து அந்த இடத்துல உள்ள அந்த ஊர்க்காரங்க வச்சுருக்காங்க. நான் ஊர்க்காரங்கிட்ட நாங்கள் புதைக்கிறதான் செய்வோம், புதைக்கிறது
வள்ளலார் சொல்கிறாரு எரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு.
ஆ புதைக்கிறது தான்.
புதைக்கிறதான் வந்து சுடுகாடு.
இடுகாடு வேற, சுடுகாடு வேற சார்.
ஆ
ஆமாம்,
இடுகாடு வந்து
ஆ ஆ இடுகாடுங்கிறது
இடு இட்டு எரிச்சு விடுறது.
இடுகாடுங்கிறது புதைக்கிறது சார்.
புதைக்க புதைக்கிறது.
இடுகாடுங்கிறது இட்டு காடுறது, சுடுகாடுறது சுட்டு போடுறது.
ஓ.
சுட்டு போடுறாங்களே அந்த உடலை அது மாதிரி எரிச்சிட்டா என்ன ஆகுமா?
ஆ
அந்த ஆன்மா சுற்றி வருமா?
ஆ
எரிச்சிட்டேன்னா போயிருமா?
ஓ.
வள்ளலார் அதில் தான் சுடக்கூடாது, தேவசமே கொடுக்காதேங்கார் வள்ளலார்.
ஆ
தேவசமே கொடுக்காதேங்கார்.
திதி திதி கொடுக்காதீங்க.
திதி கொடுக்கக்கூடாது.
திதி இப்போ தேவசம்னு சொல்கிறாங்களா, திதி கொடுக்கக்கூடாதுங்கிறாரு.
ஆமாம் ஆமாம். ஓ.
ஏன்னா ஒரு உயிர் வந்து இறைவனால் கொடுக்கப்பட்டு உயிர் மேலே போகுது, இறைவனுடைய திருவடியை அடையுது.
ஆ ஆ ஆ
இல்லாட்டி செய்த பாவத்துக்கேற்ற ஒரு பிறவி எடுக்கு.
ஆ
இவன் அதை போய் கூப்பிட்றான் வா வான்னு, அது போடான்றும்.
ஆ
அதனால தான் வள்ளலார் கொடுக்காதேன்னு.
கொடுக்காதாங்க. நம்ம வந்து ம- தமிழ் மரபு வழி வந்தது.
தீ தீட்டு கிடையாதுங்க. ஒருத்தன் இறந்துட்டான்னா அந்த பாடி என்ன பண்ணுது கிடக்குது.
ஆ ஆ
அப்புறம் இருக்கும்போது இந்த கிருமிகள்லாம் தாக்குது.
ஆ
அதனால கொண்டு போய் எரிக்கிறாங்க, புதைக்கிறாங்க. இவனை வீட்டை கழுவி விட்டுற வேண்டியது. இவன் தீட்டுங்கிறான். அது தீட்டு கருப்பாக இருக்குமா சிவப்பாக இருக்குமா? தீட்டு எப்படி வருதுன்னு நான் கேட்குறேன். என்னய்யா இது?
கரெக்டு கரெக்ட். நீங்கள் ஆ
இது மூட நம்பிக்கை. தீட்டுங்கிற கருப்பாக இருக்குமா சிவப்பாக இருக்குமா, எப்படி வருது? நான் கேட்குற வள்ளலார் சொல்லிட்டார், தீட்டே கிடையாதுங்கிறார்.
ஆ நம்ம நம்ம மடங்கெல்லாம் வந்து மரபு, இந்த தமிழ் மரபு வழி வந்தது அப்படி தானேங்க?
ஆமாம்,
நம்ம தமிழில் தான் அர்ச்சனையெல்லாம் பண்ணுறோம்.
நாங்கள் இங்கே என்னையை பொறுத்த மட்டும் இங்கே தமிழ் தான் நடக்கும்.
ஆ
தேவாரம் மாதிரி திருமுறைக்கு தீவாரணம் பண்ணுறேன்.
ஆ
ஆமாம், விநாயகர் பண்ணிவிட்டு ரெண்டாவது திருமுறைக்கு முழுக்க முழுக்க இங்கே தமிழ் தான்.
ஆ
ஆமாம் ஆமாம்,
இல்லை, கடவுளுக்கு வந்து தேவ பாஷை சமஸ்கிருதம் தாங்கிறாங்க.
இங்கே மடத்தை பொறுத்த மட்டும் தமிழ் தான்.
தமிழ் தான்.
நீங்கள் வேணால் ஒரு நாளைக்கு வந்து பாருங்கள், நான் என்னென்ன செய்கிறேன்னு தெரிஞ்சு போகும்.
ஆ
இங்கே தமிழ் தான்.
அதே மாதிரி இந்த மாதிரி கார்பரேட் இதுக்கு வந்து அரசியல் கட்சி மாநாடு மாதிரி பெரிய லெவலில் பௌர்ணமி அன்னைக்கு கூட்டி ஒரு பெரிய பிரம்மாண்டமாக நடக்குதுங்க.
ஆ, அது நம்ம எனக்கு மக்கள் மக்கள் மக்களுடைய இப்போ இஷ்டம்.
அது அது என்ன கான்செப்டுன்னு?
கூட்டத்தில் கூடி நின்று கூடி பிறத்தலன்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே சொல்லி பாரதியாருடைய பாட்டத்தான் கூட்டம் கூட்டுறது பெருசு.
ஆ ஆ
அரசியல்வாதி தான் விஜய் கூட்டம் கூட்டுறாரு, அது மாதிரி கூட்டத்தில் பிரயோஜனம் இல்லை.
ஆமாம். ஆ
கூட்டம் இப்போ நாங்கள் குரு பூஜை நடத்துவோம், வருவாங்க, அவங்களுக்கு வழிபாடு செய்வோம், சாப்பாடு போடுவோம், திருமுறை கேட்பாங்க, போயிட்டு வாங்க.
ஆ அவங்களுக்கு உலகம் ஃபுல்லும் டிவோட்டிஸ் இருக்காங்க.
அது எங்களுக்கு இப்போ எனக்கு எனக்கும் தான் எல்லாரும் குரு பூஜைக்கு வர சொல்கிறேன், எல்லோரும் வழிபாடு செய்வாங்க, சாப்பாடு போடுவோம், போயிட்டு வாங்க.
அவங்க எல்லாரும் வர்றாங்க உலகம் ஃபுல்லும். ஆ ஆ
ஆடெல்லாம் சொல்ல மாட்டோம்.
ஆ
ஆடுறது டான்ஸ் ஆடுறது, அதாவது நித்யானந்த ஆளுக தான் ஆடுறது. இங்கே டான்ஸ் எல்லாம் கிடையாது.
ஆ ஒன்றது.
மனசை ஒன்று, திருமுறையை பாடு, திருமுறையை சிந்தனை பண்ணு இன்னும் நாங்கள் சொல்கிறது அதுக்கு தான்.
ம் இதுதான். இது வந்து ஒரு அரசியல் கட்சி மாநாடு மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு பயங்கரமாக நடக்குது.
அது அவங்கவுங்க இஷ்டம்.
குரு பௌர்ணமி.
இதுக்கு ஒரு கூட்டம் போகுது.
ஆ
மக்களுக்கு எப்படியாச்சும் மன மனசு நமக்கு நிம்மதி அடையணும்னு போகிறாங்க.
அது ஒரு கவர்ச்சியா.
ஆமாம், உடனே கவர்ச்சிங்கிறத மக்கள்.
இல்லை, நடிகர் நடிகையெல்லாம் வர்றாங்களே.
ஆமாம் ஐயா, எல்லாத்துக்கும் அவங்களுக்கு மனசு நிம்மதி இல்லை, நிறைய காசு இருக்குது, நிம்மதியை தேடி ஓடுறாங்க.
ஆ நம்ம மாதிரி மடங்கள்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.